ஹாய் நண்பர்களே, nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் பழங்காலத்திலேயே முக்கியமான இடம் பிடிச்சிருந்த ஒரு அற்புதமான தானியத்தை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதுதாங்க தினை. ஒரு காலத்துல நம்ம முன்னோர்கள் தினமும் தினை சாப்பிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அந்த உணவை நம்ம மறந்துட்டு இருக்கோம். ஆனா ஆரோக்கிய பிரச்சனைகள் அதிகமா வந்த பிறகுதான் மக்கள் தினை மாதிரியான மில்லட்ஸ் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ பாருங்க, டயபெட்டிஸ், கொழுப்பு, ரத்த அழுத்தம், ஸ்ட்ரோக் எல்லாவற்றுக்கும் தீர்வு இந்த தினையில இருக்கு. அன்றாட உணவுல தவிர்க்க முடியாத பொருள்னா அது அரிசி உணவு தாங்க. அதிகம் எடுக்கக்கூடாத பொருள்கள்ல வெள்ளை அரிசிக்கு மூன்றாவது இடம் இருக்கு. ஆனா சிறுதானியங்கள் இந்த கணக்குல வராது. சிறுதானியத்துல ஒன்றான இந்த தினை அரிசி தரும் நன்மைகளை குறித்து தான் இன்னைக்கு நாம பேச போறோம். அதுக்கு முன்னாடி nalam three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தினை foxtail millet அப்படின்றது பழங்காலத்துல இருந்தே நம்ம தமிழகத்துல பயிரிடப்பட்ட ஒரு சிறந்த சத்துணவு தானியம். இதுல புரோட்டீன், ஃபைபர், இரும்பு, கால்சியம், மக்னீசியம், பாஸ்பரஸ் எல்லாமே நிறைய இருக்கு. வெறும் கார்போஹைட்ரேட் இல்லைங்க, உடலுக்கு தேவைப்படுற சக்தி, சத்துக்கள், சமநிலை எல்லாமே இது நமக்கு தருது. இந்த தினை சிறுதானியங்கள்ல முக்கியமான ஒண்ணு. தானியங்கள்ல அதிகம் பயிரப்படுவதில் இரண்டாவது இடம் இதுக்குதான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை உயிர் சத்து கொண்ட தானியம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இதை சாப்பிட்றதால உடலுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்குது. திணையில கால்சியம், புரதம், இரும்பு சத்து, நார்ச்சத்து, மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் காணப்படுது. திணைக்கு உள்ள சிறப்பு மற்ற தானியங்களை காட்டிலும் அதிக அளவுல இருக்குங்க. இதுல கால்சியம் அதிகமா இருக்கு. அரிசி, கோதுமை, கேழ்வரகை காட்டிலும் இதுல இரும்பு சத்து அதிகமா இருக்கு. கோதுமையில இருப்பதை விட குறைவாக புரதம் இருந்தாலும் மற்ற பொருள்களோட கலந்து உண்ணும் போது இது சமன் செய்யப்படுதுங்க. இதய நோயை தடுக்குது. இதயம் சீராக செயல்பட வைட்டமின் பி ஒன் அவசியம். இது தசை மற்றும் நரம்புகளுக்கு இடையில செய்தியை பரிமாற உதவுவதோட இதயத்தின் செயல்பாடுகளையும் பாதுகாக்குது. இந்த பி வைட்டமின் குறையும் போது இதயத்தோட செயல்பாட்டுல குறைபாடு நேர்படுதுங்க. இதயத்துல பலம் சேர்க்கும் பி ஒன் வைட்டமின் தினையில இருக்கு. தென்னரிசியை எடுத்துக்கொள்றதால இதய நோய் வராம தடுக்க முடியும். இதயத்தை பலப்படுத்தும். மறதி நோய் அப்படிங்கிற அல்சைமர் நோய் தீவிரமாகாம இருக்கவும் இந்த பி ஒன் வைட்டமின் உதவியா இருக்கு. ஸோ இது சோதனை தொடர்ந்து நடைபெற்று வருது. நீங்க இந்த தினையை சாப்பிட்றதால அல்சைமர் போன்ற நோய்களை நம்மளால தவிர்க்க முடியும். மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. உடல்ல இரும்பு சத்து போதுமானதா இருந்தா இது உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை சீரா எடுத்து செல்லுங்க. மூளையில செயல்பாட்டுக்கு பற்றாக்குறையின்றி ஆக்சிஜன் கிடைச்சாலே அறிவாற்றல் பெருகும், நினைவு திறன் அதிகரிக்கும். முதுமையில வரக்கூடிய மூளை குறைபாடுகளை தடுக்க முடியும். மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் தருவதற்கு இரும்புச்சத்து அவசியம் தேவை. அதனால இரும்புச்சத்து நிறைஞ்ச தினை உங்க உடல்ல இரும்புச்சத்து குறைபாட்டை உண்டாக்காம தடுக்குது. தினையில இருக்கிற புரதமானது நரம்பு மண்டலத்தின் செயல்பாடுகளை ஊக்குவிக்கும் தன்மை கொண்டது.
நீரிழிவுக்கு ஏற்றது. தினை குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. இது நார்ச்சத்து அதிகம் கொண்டதுங்க. அதனால நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்ற உணவா இதை நம்ம சொல்லலாம். பொதுவா நீரிழிவு பாதிப்பு இருந்தாலே அவங்க அரிசி உணவை தவிர்க்கணும், அப்படி இல்லைன்னா அளவா எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தினை அரிசியை எடுத்துக்கொள்ளலாம். இது செரிமானத்துக்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும் அப்படின்றதில்ல. அரிசி போன்ற உடனடி செரித்து அதுல இருக்கிற குளுக்கோஸை ரத்தத்துல கலக்கிறது இல்ல. நீரிழிவு மட்டும் இல்லைங்க, இதய நோய், உடல் பருமன், மூட்டு வலி இருக்கிறவங்களும் தினை அரிசியை உணவா எடுத்துக்கொள்ளலாம். இது உடல் சோர்வை உண்டாக்காது. உடல் இழந்த ஆற்றலை மீண்டும் பெற உதவியா இருக்கும். எலும்புகளை வலுவடைய செய்து. இன்னைக்கு குழந்தைகளும் கால்சியம் பற்றாக்குறை பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க. பெண்களுக்கு இயல்பாகவே மெனோபாஸ் காலங்களில் கால்சியம் பற்றாக்குறை உண்டாகும். இப்போ இது அதிகரிச்சு வந்துட்டு இருக்குங்க. தினை அரிசியில கால்சியம் சத்து அதிகமாவே இருக்கு அப்படின்றதால இதை நம்ம அடிக்கடி சேர்த்து வந்தோம் அப்படின்னா எலும்புகள் வலிமையடையும், பற்கள் உறுதியாகும். வளரும் குழந்தைகளுக்கு தினை அரிசியை அடிக்கடி உணவுல சேர்க்கிறதன் மூலம் எலும்புகள் உறுதியாகும். வளர்ந்த பிறகும் எலும்பு தேய்மானம் உண்டாகாது. இதுல பீட்டா கரோட்டின் இருக்கிறதால கண் பார்வையும் கூர்மையடையும். ஆண்களுக்கு நன்மை பயக்குதுங்க. தினை நரம்பு மண்டலத்தின் செயல்பாடுகளை மேம்படுத்தக்கூடியது. நரம்புகளுக்கு வலு கொடுத்து முறுக்கேற்றும் குணம் கொண்டது. இள வயது ஆண்களுக்கு அடிக்கடி தினை அரிசியில செஞ்ச தினை உப்புமா, தினை லட்டு, தினை புட்டு, தினை கஞ்சி, தினை முறுக்கு, தேனோட கலந்து தினை அப்படின்னு விதவிதமா செஞ்சு கொடுப்பாங்க. இதோட தினை இடித்து தேன் கலந்து களியாக்கி கொடுப்பாங்க. இது ஆண்மையை பெருக்கவும் உதவியா இருக்கு. கப நோயை ஆற்றும். தினை கப நோய்களை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டது. காய்ச்சல், சளி இருக்கும்போது தினை அரிசி கஞ்சி குடித்து வந்தோம் அப்படின்னா அதோட வேகத்தை கட்டுப்படுத்தும். காய்ச்சல் காலங்கள்ல இது எப்பவுமே உடலுக்கு நன்மையை பயக்குதுங்க. வாரத்துல ரெண்டு நாள் உணவா எடுக்கலாம். குழந்தைகளுக்கு தினைய தேனோட கலந்து உருண்டையாக்கி கொடுக்கலாம். தினை கஞ்சி செஞ்சு கொடுக்கலாம். தினை நல்லது அப்படின்றதால தினமும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அடிக்கடி எடுத்துக்கொண்டா அது பித்தத்தை அதிகரிக்க செய்யும். சர்க்கரை நோயாளிகளுக்கு உதவியா இருக்குங்க. தினையில உள்ள லோ கிளைசமிக் இண்டெக்ஸ், கார்போஹைட்ரேட் நம்ம ரத்தத்துல சர்க்கரையை மெதுவா கலக்கிற மாதிரி வேலை செய்யுது. அதனால டயபெட்டிஸ் கண்ட்ரோலுக்கு இது சிறந்த தானியம்னு சொல்லலாம். தினை ரத்த ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். தினை கொழுப்பை குறைக்கும். இதயத்துல நல்ல கொழுப்பை அதிகப்படுத்தி கெட்ட கொழுப்பை குறைக்குது. இதனால ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் போன்ற பிரச்சனைகள் குறையும். இதயம் ஆரோக்கியமா இருக்கும். மூளை வளர்ச்சிக்கு உதவுது. தினையில இருக்கிற இரும்பு, பாஸ்பரஸ் மற்றும் வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இது எல்லாமே நம்ம மூளைக்கு முக்கியமான சத்துக்கள். மாணவர்கள், வேலை பளு செய்யறவங்க இவங்க தினசரி தினை சாப்பிட்டா கான்சன்ட்ரேஷன் அதிகரிக்கும். உடல் எடையை குறைக்க உதவியா இருக்கு. தினை அதிகமா ஃபைபர் கொண்டதுங்க. அதனால நீண்ட நேரம் பசி இல்லாம இருக்கும். இதன் மூலம் அதிகமா சாப்பிட்ற பழக்கம் குறையும். இதனால வெயிட் லாஸும் ஆகும். எலும்புகள் வலுவாகும். தினையில இருக்கிற கால்சியம் மற்றும் மெக்னீசியம் எலும்புகள், பற்கள் வலிமையா இருக்க உதவியா இருக்கும். குழந்தைகள், வயதானவர்கள், பெண்கள் எல்லாருக்குமே நல்லது. ஜீரணத்தை மேம்படுத்துது. தினை சாப்பிட்டா ஜீரண அமைப்பு நல்லா வேலை செய்யும். மலச்சிக்கல், வயிற்று வலி, புளோட்டிங் போன்ற பிரச்சனைகள் குறையும். உடல் வந்து நச்சுக்களை நீக்குது. தினை ஒரு இயற்கை டீடாக்ஸ் உணவுங்க. உடலை சேர அன்வான்ட் ஃபேட், டாக்ஸின்ஸ் எல்லாத்தையுமே வெளியேற்ற உதவியா இருக்கு. கேன்சர் ப்ரிவென்ஷனுக்கு இது உதவியா இருக்கு. தினையில உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட், போலிஃபெனால்ஸ் போன்றவை உடல்ல ஃப்ரீ ரெடிக்கல்களை கட்டுப்படுத்தி கேன்சர் வராம பாதுகாக்குது. பெண்களுக்கு சிறந்த உணவுன்னு சொல்லலாம். மாதவிடாய் முறையை சீராக்கும், ஹார்மோன் சமநிலையை பேணும், கர்ப்பிணி பெண்களுக்கு நல்ல சக்தியை கொடுக்கிற உணவு அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு பிரெயின் மற்றும் போன் குரோத்துக்கு உதவியா இருக்கு. தினை பொங்கல், தினை கஞ்சி மாதிரியா செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சி, நல்ல தூக்கம், நல்ல சுறுசுறுப்பு கிடைக்கும். தினை சாப்பிட்ற சில விதங்கள் இருக்கு. அது என்னன்னு தெரியுமா? தினை சாதம், தினை உப்புமா, தினை கஞ்சி, தினை அடை, இட்லி, தோசை, தினை பாயசம். ஒரே வாரத்துல ரெண்டுல இருந்து மூணு முறை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா போதுமானது. ஆரம்பத்துல கொஞ்சம் அளவுல சாப்பிட்டு பிறகு மெதுவா அதிகப்படுத்தலாங்க. தினையில சில பக்கவிளைவுகள் இருக்கு. எந்த நல்ல உணவுக்கும் எல்லை முக்கியம் இல்லையா? அதே மாதிரி தினைக்கும் சில கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அதிக அளவுல தினமும் சாப்பிட்டா சிலருக்கு ஜீரண பிரச்சனை, ப்ளோட்டிங், அசிடிட்டி வரலாம். ஹைப்போதைராய்டிசம் உள்ளவங்களுக்கு தினை நிறைய சாப்பிட்டா தைராய்டு சுரப்பி வேலை குறைய வாய்ப்பு இருக்கு. அதனால சமநிலையா சாப்பிடணும். அதிகமா வேக வைக்காம சாப்பிட்டோம் அப்படின்னா சில நச்சுக்கள் இருக்கலாம். அதனால நல்லா வேக வைக்கணும். அதிகமா டயட் ரிப்ளேஸ்மெண்ட் செய்யக்கூடாதுங்க. முழு உணவும் மாறாக இல்லை, ஒரு பேலன்ஸ் டயட்ல தான் நம்ம சேர்த்துக்கணும். இப்போவே உலகம் முழுக்க மில்லட்ஸ் பக்கம் திரும்பிட்டு இருக்கு. நம்ம முன்னோர்கள் முன்னாடியே தெரிஞ்சிருந்தது தான் இந்த தினை. சாப்பிட்றதுக்கு நோய் ஒன்றும் ஒட்டாது. அதனால நாமும் தினசரி வாழ்க்கையில தினைய ஒரு அங்கமா சேர்த்துக்கணும். இதுதான் உண்மையான நேச்சுரல் மெடிசன்னு சொல்லப்படுது. தினை அப்படின்றது ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான உணவுங்க. இது இந்தியாவிலேயே முதலாவது மனிதர்கள் சாப்பிட்ட தானியம் அப்படின்னு சொல்லப்படுது. இது கல் யுகத்துல இருந்தே நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டு வந்த உணவுங்க. அதனால தினை ஏன்ஷியன்ட் சூப்பர் ஃபுட் அப்படின்னு உலகமே புகழ்ந்திருக்கு. நம்மளோட பாரம்பரிய உணவான தினையை நம்மளோட உணவுல சேர்க்கிறது நம்ம உடலுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை அளிக்குது. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.